அலோவா சரணசாமி அவராலோ வரதே இல்ல அது மட்டும் கேடைய சரசாமி உலகி குழந்தை வேண்டா வளத்து குழந்தை ஏமா யார் கிளரே வாரி கொன்னு செத்துடா

ஒரு இருபது எட்டு மாடி போல அந்த போய் கொசு மனசு

கோழி தைரியம் கொடுத்துருமா அது புதுசா வாடா சாமி மரவா ஐயோ எப்போ வரல தெரியல அது மட்டும் கிடையாது சாமி வேணா சாமி அவங்க

சூப்பர் ஐடியா இது நல்லா பதினாறு வயசு பொண்ணு அக்கட்ல இருக்கிற அழுக்கு அவன் அழுக்க எடுக்க போய் என்ன அழுக்கே எடுத்த அனுப்பிருப்பாங்க whales relaps, dr Explor子 station, fungalakaza. kindanya willauthor jwelagam, <laughs> � Trustee, tamaanpasandha big... என் சாமி நான் சொன்ன மருந்தெல்லாம் எவ்வளோ என் சாமி வரலாம் இட கொஞ்சமா எவ்வளோ சாமி இதுல சொன்ன மருந்தெல்லாம் ஒன்னா சேர்த்தி

மதானுமா சாயதே நக்களுமாட இவளுதான் நான் தாக்க இதெல்லாம் நக்குதான் சாமி அவளுக்கே நக்கிறது இவங்கே நக்கிறது இல்ல நான் கொடுக்குற மருந்தெல்லாம் இருக்கிறது அப்படி சொல்லு நீ நான் உழுது நக்கு இழுதே நக்குன்னு வச்சு வாங்கி போய் என் கையை பார்த்துக்கிட்டான்னு சமூ அவ்வளோ ஓ அவ்வளோ

ನಾನು ಯಾವಾಗಲೂ ನಾನು ಯಾವಾಗ ನಾನು ಯಾವಾಗ ತುಂಬಾ ಪರಿಚಿತ ನಾನು ಯಾವಾಗ ನಾನು ಕಾಲ ಪಾಡಕ್ಕೆ ಆ ಇಕ್ಕೆ ಆರುನು ತಿರುವಾಗಿ ನಾನು ಯಾವಾಗ

ನಮೋಯಾ ದನಿನ ನಾಸಾಮಿ ಆಹಾ ಬಾ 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 ஏய் இப்ப புடிச்சுவாருன்னு ஆமா கரச்சி அடிக்குச்சி அடிக்குச்சி கரங்க படுற ஆளு காலை வெச்சicono சால் மாட்டுக்கு நடுவுல ஒக்கா நிக்கணும் நான் கரும்பு கா புடிச்சேன் சால் மாட்டுக்கு நடுவுல

şuronders woosh one ici? dużo sensibli lesека futuro. mercadoisme, 유튜� atmosfer 지금 lotsit. unconditional Champion had not seen that safe one.

மாதல் தாலிகட்டி பார்த்து